Hats and Curd.
வணக்கம். தமிழ் எழுத்தாளர்கள்ல மிக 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 குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஆ முத்துலிங்கம் அவர்களினுடைய பெயர் அதுல கட்டாயம் இருக்கும். தமிழ் எழுத்தாளர்களிலேயே ஆ முத்துலிங்கம் ரொம்ப ரொம்ப தனித்துவமானவர். என்னவென்றால் அவருக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு வேற யாருக்குமே கிடைச்சிருக்காது. ஈழத்திலே பிறந்த அவர் உலகத்தில் இருக்கிற எத்தனையோ நாடுகளில் வசிக்கின்ற வாய்ப்பினை பெற்றவர், பெரும் பதவிகளிலே இருந்தவர். அந்தந்த நாட்டு மக்களினுடைய வாழ்க்கையை, அவர்களினுடைய வியர்வையின் மணத்தை, அந்த மண்ணினுடைய நிறத்தை தன்னுடைய கதைகளிலே கொடுத்து அதை படிக்கிற நாம் எல்லாருக்கும் அந்தந்த நாட்டுக்கு போகக்கூடிய ஒரு உணர்வை, அனுபவத்தை கொடுப்பதுதான் ஆ முத்துலிங்கத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. எனக்கு அவருடைய கதைகள் பல கதைகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் திகட சக்கரம் அப்படின்ற அந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கதை. ஏன் அந்த கதை ஸ்பெஷல் அப்படின்னாக்க, அலுவலகங்களில் வேலை செய்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பல சமயங்கள்ல அலுவலகங்கள்ல நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் நமக்கு தேவையா இருக்கு. நம்முடைய ஒரு திட்டத்தை ப்ரெசென்ட் பண்ணும்போதோ, இல்லை யாரோ ஆடிட்டுக்குன்னு வர்றாங்க, அவங்க சில தப்பு கண்டுபிடிக்கிறாங்க, அவங்க முன்னாடி அந்த தப்பு தெரியாத மாதிரி அதை சரி செய்வதற்கோ, இதுக்கெல்லாம் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நமக்கு தேவைப்படும். ரொம்ப நியாயம், நீதி, நேர்மை இதே மாதிரி போயிட்டு இருந்தா அலுவலகங்கள்ல சில இக்கட்டான கட்டங்கள்ல நம்மளால வெளியில வரவே முடியாது. இதை இதையும் சொல்லுகிற ஸ்பெஷாலிட்டி தான் ஆ முத்துலிங்கம் அவர்களினுடைய ஸ்பெஷாலிட்டி. திகட சக்கரம் அப்படிப்பட்ட ஒரு கதை தான். இந்த கதையினுடைய கதாநாயகனாக சொல்லப்படுகிற ஒய்டி என்று அழைக்கப்படுகிற வைத்தி, அவனுடைய பேரை சொல்ல வராத காரணத்தினால எல்லாருமே வந்து ஸ்வீடிஷ் நாட்டுக்காரங்க, கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் வைத்தி வைத்திய சுப்பிரமணியன்ற பேரெல்லாம் அவங்களுக்கு சொல்ல முடியல. அதனால இவனை வைடி அப்படின்னு கூப்பிடுறாங்க. வைடியோடைய உற்ற நண்பன் எரிக்சன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு பிரசன்டேஷனுக்காக போயிட்டு இருக்காங்க. வைடி வந்து வட துருவம் என்றால் எரிக்சன் வந்து இடத்துருவம். வைடி வாயை திறந்து பேசவே மாட்டார். எரிக்சனா பேசுறதை நிறுத்தவே மாட்டான். எரிக்சன் ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சா எங்கேயோ போய் அங்க தாவி இங்க தாவி அவன் சொன்ன விஷயத்துக்கு திரும்பி வர்றதுக்கே அவனுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா வைடி சொற்களை அளந்து அளந்து பேசுகிற ஒரு ஆளு. மூணு சொல்லு நாலு சொல்லுக்கு மேல அவன் பேசவே மாட்டான். இப்படி இரு துருவங்களாக இருக்கிற இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு ப்ராஜெக்ட்ல போட்டிருக்காங்களே, இதுதான் பல அலுவலகங்கள்ல நடக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் என்னவென்றால், ஸ்வீடன் அரசாங்கம் ஒரு அணைக்கட்டை கட்டுவதை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அணைக்கட்டு கட்டப்பட்டால் அங்கே இருக்கிற பல பேருக்கு, அந்த கிராம மக்களுக்கு அது சில நன்மைகளை தருகிறது. அதாவது அடிக்கடி வெள்ளம்லாம் வந்து பாதிப்பு நேராமல் இருக்கிறது, நிறைய தண்ணீர் வசதி கிடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்கிறது. ஆனால் அந்த அணைக்கட்டு கட்டப்பட்டால் பலவிதமான சுற்றுச்சூழல் பாதிப்புகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் ஸ்வீடன் அரசாங்கம் என்ன செய்கிறது, இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யற கம்பெனி இருக்குல்ல, ஒய்டியூ எரிக்சன் வேலை செய்கிற நிறுவனத்தை அவங்க தேர்ந்தெடுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்க சொல்றாங்க. அந்த ரிப்போர்ட் எதை பற்றியது என்றால், இந்த அணைக்கட்டு கட்டலாமா வேணாமா, ஒட்டு மொத்தமா நன்மையா தீமையா, நன்மையும் இருக்கு தீமையும் இருக்குன்னா நன்மை அதிகமா தீமை அதிகமா என்று ஆராய்ந்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண சொல்லி இவர்கள் என்னுடைய நிறுவனத்தை ஸ்வீடன் அரசாங்கம் தேர்ந்தெடுத்திருக்கிறது. இந்த நிறுவனத்துல இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிச்சிருக்காங்க. அங்க நிறைய நாள் இருந்து ஆராய்ச்சியெல்லாம் செய்து இதை எங்க சொல்லணும்னாக்க ஒன்பது பேர் கொண்ட ஒரு குழு, அந்த குழுவுக்கு இவங்க தன்னுடைய ஆராய்ச்சியினுடைய முடிவை பிரசன்ட் பண்ணணும். இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவை அந்த ஒன்பது பேரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இந்த நிறுவனத்துக்கு அவங்க காசு தருவாங்க. இதுதான் அவங்களுடைய டீல். சரி, இந்த ஒன்பது பேர் யாரு? ஒன்பது பேருமே ஸ்வீடன் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு குழுவை சேர்ந்தவர்கள். அதுல ஒரு பாதிரியார் தலைவராக இருக்கிறார். அவர் இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லைன்னு நடுவு நிலைமையிலே நிற்கக்கூடியவர். சாயத் அப்படின்னு ஒருத்தரும் அந்த குழுவுல இருக்காரு. அவர் பயங்கர பவர்ஃபுல், பெரிய பணக்காரர். இந்த அணைக்கட்டை கட்டுகிற கான்ட்ராக்டே கடைசியில அவருடைய கம்பெனிக்கு தான் போக போகுது. அப்ப இந்த அணைக்கட்டை கட்ட வேண்டாம்னு அவர் சொல்லுவாரா? இதை கட்டித்தான் தீர வேண்டும் என்ற முடிவை இவர்களிடமிருந்து எப்படியாவது வரவழைத்து விட வேண்டும்னு அவர் இருக்கார். சாயத் வந்து ரொம்ப செல்வாக்கானவர்ன்றதுனால அந்த ஒன்பது பேர் கொண்ட குழுவில் இரு ஏற்கனவே அஞ்சாறு பேரை அவர் வாங்கிட்டாரு அப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்க. எது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஒன்பது பேர் கொண்ட குழுவும் ஓட் போட்டு அதுல மெஜாரிட்டி இந்த அணைக்கட்டு கட்டணுமா வேண்டாமான்னு சொல்கிற தீர்ப்பில் தான் அடங்கி இருக்கிறது அந்த அணைக்கட்டு வருமா வராதான்ற விஷயம். இப்ப இது எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க. இதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒய்டியும் எரிக்சனும் பல நாட்களாக முயற்சி செய்து ரிப்போர்ட்டை தயார் செஞ்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் பிரசன்டேஷன். முந்தின நாள் எரிக்சன் வந்து அப்படியே கலவரத்தால பாதிக்கப்பட்டவன் மாதிரி இருந்தான். அவன் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, சிகரெட்டா பிடிச்சு தள்ளுறான். அந்த ரூம் முழுக்க பியர் பாட்டிலும் அது இதுவும் கிடக்கு. எவ்வளவு சிகரெட் பிடிச்சாலும் அவன் டென்ஷன் குறைய மாட்டேங்குது. ஆனா ஒய்டி வழக்கப்படி எந்த விதமான டென்ஷனும் இல்லாம, முகத்துல எந்த கலவரமும் காட்டாம அவன் பாட்டுக்கு எட்டு எட்டரை மணிக்கே சாப்பிட்டுட்டு, எட்டரை மணி ஆயிடுச்சே ஒன்பது மணிக்குள்ள நான் தூங்கினாதான் காலையில சீக்கிரம் எந்திரிக்க முடியும்னு.
எரிக்சனுக்கு பயங்கர கடுப்பா இருந்தது. ஒய்டி, உனக்கு அறிவு இருக்கா? நாளைக்கு எவ்வளோ முக்கியமான நாள், ப்ரெசன்டேஷனுக்காக என்ன ஸ்ட்ராட்டஜி, நீ என்ன பேச போற, நான் என்ன பேச போறேன், இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு பார்த்தா நீ என்ன ஒம்பது மணிக்கே தூங்குறேன்ற, எனக்கு தூக்கமே வராது பாரு, எவ்வளோ சிகரெட் பிடிச்சி கூட என் டென்ஷன் குறையலன்ற எரிக்சன். ஆனால் ஒய்டி அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆள் இல்லை. பாருப்பா, என்ன ஸ்ட்ராட்டஜின்றதை காலையில் முடிவு பண்ணலாம், இப்போ நான் தூங்க போறேன்னு சொல்லி அவன் போய் தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில முழிச்சு பார்க்குற போது இரவு முழுக்க எரிக்சன் தூங்கின மாதிரியே இல்லை. இவங்க தயார் செய்து வைத்திருந்த அந்த ரிப்போர்ட் அதை திரும்ப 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 படிச்சு பலவிதமான கலரால அதை லைன் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கான். பச்சை கலர், ஆரஞ்சு கலர், சிகப்பு கலர், எல்லா கலரும் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. காலையில நிதானமா எழுந்து வந்த ஒய்டியை பார்த்து எரிக்சன், என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்லு, இப்போவாவது சொல்லு அப்படின்னு கேட்கவே ஒய்டி சொல்றான், முதல்ல நீ வழக்கம் போல ஆரம்பி, எதையுமே நீ சீக்கிரம் முடிக்க மாட்ட, வழ வழ கொழ கொழன்னு அங்கே போய் இங்கே போய் நீ ஒரு மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றதுக்கே ஒன் ஹவர் ஆயிரும், நீ அந்த இடத்துக்கு வந்த பிறகு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், இதுதான் ஸ்ட்ராட்டஜின்னு ஒய்டி சொல்கிறான். எரிக்சனுக்கு செம்ம கடுப்பாக இருந்தது. இவனோட சேர்ந்த எதுவுமே உருப்படாதுன்னு திட்டிக்கிட்டே ரெண்டு பேரும் ப்ரெசன்டேஷன் நடைபெற போகிற அந்த அறைக்குள்ளே நுழைகிறார்கள். ஒன்பது பேர் ஏற்கனவே வந்துட்டாங்க. சாயது உள்ள வர்ற போதே மற்றவங்களாம் எழுந்து நின்று வணக்கம் போடுறாங்க. அவ்வளோ முக்கியமான ஆள் அந்த ஆள். எல்லாரும் உட்கார்ந்த பிறகு எரிக்சன் தன்னுடைய அறிக்கையை பிரசன்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். வழக்கம் போலத்தான் கிறிஸ்பா இது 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 அப்படின்னு சொல்றது அவனுடைய ஜாதகத்திலேயே கிடையாது. அதனால அங்க போய் இங்க போய் பலவிதமான விஷயங்களை அவன் பேச ஆரம்பிக்கிறான். அவன் சொல்ல வந்த முக்கியமான கருத்து என்னவென்றால், இந்த அணைக்கட்டை கட்டக்கூடாது. இதை ஏன் கட்டக்கூடாதுனாக்க, இதுல பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்கு. ஆனா ரொம்ப முக்கியமா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் காடுகள் அழிந்து விடும். இந்த காடுகள் அழிந்து விடும் என்பதனால இந்த அணைக்கட்டை கட்டாமல் இருப்பது தான் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு நல்லது. இந்த இதுதான் முதல் பாயிண்டா எரிக்சன் வைக்கிறான். அதை சொன்ன உடனே சாயத் எழுந்து, அதற்கு என்ன ப்ரூஃப் இருக்கு, நாற்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் அழிஞ்சிருன்றதை நீ எதை வச்சு சொல்ற, நீ கொண்டு வந்த அறிக்கைகள் எல்லாம் நாங்கள் மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்ல ஒரே கூச்சலும் குழப்பமுமா இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் எரிக்சன் வைக்கிறான், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அணைக்கட்டு வந்துட்டு அவங்களால இருக்க முடியாது, வேற இடத்துக்கு போனவங்க. நம்ம ஊர்லயே கூட அணைக்கட்டுகள் வருகிற போது அந்த பகுதியில வசிக்கிற மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டு தானே கட்டுறோம் இல்லையா? இந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் எங்கன்னு ரெண்டாவது கேள்வியை எரிக்சன் வைக்கும்போது சாயத் உடனே துள்ளி எழுந்து, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நாங்க அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து கொடுப்போம், வேறு வீடுகள் கற்றுக் கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு முடிவும் இல்லாம டிஸ்கஷனே கொஞ்சம் தளர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கிற போது ஒய்டி வந்து எழுந்துக்கிறார். இந்த ரிப்போர்ட்டை தயார் செய்யற போது நாங்க ஒரு தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கிறார். எரிக்சன் வந்து அவரை பார்க்குறாரு, அடப்பாவி, ஏற்கனவே டிஸ்கஷன் நல்லா போகல, நம்ம சைடு தோத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, இவன் எந்திரிச்சு இந்த ரிப்போர்ட்டே தப்புன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், இதோட இது கோவிந்தாவாயிடும்னு சொல்லி எரிக்சன் வந்து எல்லா நம்பிக்கைகளையும் இழந்து தன்னுடைய சீட்லேயே உட்காந்துட்டான். அப்போ ஒய்டி வந்து இந்த ரிப்போர்ட்டை தயாரிக்கிற போது நாங்கள் வந்து நன்மைகளையும் பட்டியலிட்டோம், இந்த அணைக்கட்டு வருவதனால வரப்போகிற தீமைகளையும் பட்டியலிட்டோம். இப்போ நன்மைகளுக்கெல்லாம் மார்க் கொடுத்தோம், தீமைகளுக்கெல்லாம் மார்க் கொடுத்தோம். ஆனால் பாருங்களேன், இந்த ரிப்போர்ட் தயாரிக்கிறதுல நாங்கள் ஒரு தவறு செஞ்சிட்டோம். உடனே ஒன்பது பேரும் அமைதியாயிட்டாங்க. இது என்ன, இது ரிப்போர்ட்டே தப்புன்னா அப்புறம் அந்த ரிப்போர்ட்டை பற்றி நடக்கிற டிஸ்கஷனும் தப்பாக தானே போகும். நீ என்ன தப்பு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அந்த தலைவர் கேட்கிறார். அப்போ ஒய்டி சொல்றாரு, ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நாங்கள் இதில் சேர்க்கறதுக்கு விட்டு போயிருச்சு. அது என்ன பாயிண்ட்னாக்க, நாற்பத்தஞ்சு ஆயிரம் ஏக்கர் காடுகள் அழிந்து போகும், அதை சொல்லிட்டோம். ஒரு லட்சம் மக்களுக்கு இந்த இடத்துல இருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள், இதெல்லாம் சொன்ன நாங்க ஒரு பதினாறு வகை உயிரினங்கள் இந்த அணைக்கட்டு இருக்கிற இந்த காடுகளில் மாத்திரம்தான் வாழ்கிறது. உலகத்தில் வேறு எந்த இடத்திலுமே இந்த உயிரினங்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரமே கிடையாது. சில வகை அரிதான மீன்கள், சில பறவைகள், இந்த ஊர்வனன்னு சொல்லுவாங்கல்ல, ரெப்டைல்ஸ், பல்லி மாதிரி, இது எல்லாமே இந்த இடத்துல மாத்திரம்தான் வாழ்கிறது. இப்ப இங்க அணைக்கட்டை நீங்க கொண்டு வந்துட்டீங்க, இந்த பதினாறு வகை உயிரினமும் இனிமேல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. இந்த முக்கியமான ஒரு குறிப்பை எங்க ரிப்போர்ட்ல சேர்க்கறதுக்கு நாங்க விட்டு போயிட்டோம். ஆனா ரிப்போர்ட்ல இல்லாட்ட கூட நான் தனியா ஒரு பேப்பர்ல இந்த பதினாறு வகை உயிரினத்தை பற்றிய குறிப்புகளையும் கொண்டு வந்திருக்கேன், நீங்க எல்லாம் படிச்சு பாருங்கன்னு எல்லாருக்கும் அதை ஒய்டி கொடுக்கவே எல்லாரோட முகமும் அப்படியே இருண்டு போயிருச்சு. கடைசியில ஒய்டி தன்னுடைய நிறைவு பேச்சு மாதிரி என்ன சொல்றாருனாக்க, கடவுள் இந்த பதினாறு வகை உயிரினத்தையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்துக்காக பூமியில் வேற எங்குமே அவை வாழ முடியாமல் இந்த அணைக்கட்டு கட்டப்போகிற இந்த இடத்தில் மாத்திரமே வாழ்வதற்கான ஒரு சூழலை கடவுள் ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த பதினாறு வகை உயிரினங்களையும் படைத்தவர் கடவுள்தான். ஆனால் இனிமேல் அந்த உயிரினங்கள் பூமியில் இருக்குமா இருக்காதா என்பது கடவுளின் கையில் இல்லை, உங்க ஒன்பது பேரினுடைய கையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டான் ஒய்டி. எரிக்சன் அப்படியே பிரமிப்போட ஒய்டியை பார்த்தான். அடப்பாவி, இப்படி ஒரு ட்ரம்ப் கார்டை இவன் வச்சிருக்கிறத பத்தி என்கிட்ட இவன் மூச்சே விடலையேன்னு. இப்போ ஒன்பது பேர் முகத்திலேயும் ஈ ஆடலை. என்ன சொல்லுவாங்க இப்படி ஒரு விஷயம் வந்த பிறகு? தலைவர் எழுந்து நின்று சொல்லுகிறார், இதை கேட்ட பிறகு இந்த அணைக்கட்டை எந்த காலத்திலும் கட்டக்கூடாது என்ற முடிவைத்தான் இந்த குழு பரிந்துரைக்க போகிறது அப்படின்னு சொல்றாரு. பாக்கி எட்டு பேரும் எதுவுமே சொல்லாம ஒத்துக்கிறாங்க, சாயது உட்பட. வெளியில வந்த உடனே எரிக்சனுக்கு குஷி தாங்கல. ஒய்டியை கட்டி பிடிச்சுக்கிறான், கன்னத்துல முத்தம் கொடுக்குறான், கையை கொடுக்குறான். நீ எப்படி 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 இதை கண்டுபிடிச்ச? எங்க ரிப்போர்ட்ல ஒரு தப்பு இருக்குன்னு நீயே சொன்ன உடனேயே இந்த விஷயம் வந்து பாதையே மாறி போயிருச்சு, இது எப்படி உனக்கு தோணுச்சுன்னு. ஒய்டி சொன்ன, இதை பாரு, இப்பதான் ரிப்போர்ட்டை முடிச்சிருக்கோம், பிரசன்டேஷனை முடிச்சிருக்கோம், கொஞ்சம் போய் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துட்டு சாயங்காலம் நான் உனக்கு நிதானமா இதை பத்தி சொல்றேன். எரிக்சனுக்கு அந்த டென்ஷன் தாங்கவே முடியல. எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு, எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜி நீ கண்டுபிடிச்ச? அன்னைக்கு சாயங்காலம் இவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல எரிக்சன் கையில பாட்டிலோட தான் உட்காந்துருக்கான். நீ சொல்லு ஒய்டி, இதை எப்படி நீ கண்டுபிடிச்ச? நாங்க ஒரு தப்பு செஞ்சோன்னு நீ ஆரம்பிக்கிற போது நீ ஜெயிச்சிட்ட, இந்த ஸ்ட்ராட்டஜி உனக்கு எப்படி வந்ததுன்னு எரிக்சன் கேட்கிற போது ஒய்டி சொல்றான், அது உனக்கு தெரியணும்னா உனக்கு தமிழ் தெரியணும். ஆனா நீயா ஒரு ஸ்வீடிஷ்காரன், உனக்கு இங்கிலீஷே சரியா வராது, உனக்கு நான் தமிழை எப்படி சொல்லி இந்த ஸ்ட்ராட்டஜி நான் எங்கிருந்து கண்டுபிடிச்சேன்னு நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? ஆனா எரிக்சன் அதுக்கெல்லாம் மசீர ஆள் இல்லை. நீ எப்படியாவது சொல்லு, நான் கஷ்டப்பட்டாவது புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்க கேட்க நான் அதை சொல்றேன். ஆனா இதை பக்தியோட கேட்க வேண்டிய விஷயம், ஏனென்றால் இது பக்தி சம்பந்தப்பட்டது. கையில இருக்கிற கிளாஸ் எல்லாம் வச்சுட்டு நல்ல பிள்ளையா உட்காந்து சொல்றேன் அப்படின்னு ஒய்டி சொல்ல எரிக்சனும் நல்ல பிள்ளையா உட்காந்து கேட்கிறான். இந்த ஸ்ட்ராட்டஜி எனக்கு கொடுத்தது எங்க ஊர்ல கந்த புராணம் அப்படின்ற ஒரு பக்தி இலக்கியத்தை எழுதிய கச்சியப்பர் தான் இந்த ஸ்ட்ராட்டஜி எனக்கு கொடுத்தாரு. Who is Kachiyappa அப்படின்னு எரிக்சன் கேட்கிறான். கச்சியப்பா இல்லடா, கச்சியப்பர். அவர் எங்க ஊர்ல தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல வாழ்ந்தவர். ஒரு நாள் அவர் கனவுல முருகனே தோன்றி, நீ என்னை பற்றி கந்த புராணம் என்ற ஒரு பக்தி இலக்கியத்தை எழுது அப்படின்னு முருகனே அவர் கனவுல வந்து சொல்ல, கச்சியப்பர் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பாடல்கள் கொண்ட கந்த புராணத்தை எழுதிட்டாரு. இந்த கதை உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே? கந்த புராணத்தை எழுதியது கச்சியப்பர்ன்றது. அந்த காலத்துல என்ன வழக்கம்னாக்கா, ஒரு நூலை எழுதினா உடனே நாமே போய் ஒரு பப்ளிஷர்கிட்ட கொடுத்து பப்ளிஷ் பண்ணி அப்படிலாம் செய்ய முடியாது. அந்த காலத்துல புலவர்களினுடைய அவை இருக்கும். அந்த அவையில போய் அந்த புத்தகத்தை கொடுத்து அவங்க எல்லாரும் அதை படிச்சு பார்த்து அவங்க ஒப்புதல் கொடுத்தால்தான் அந்த நூல் வந்து அறிமுகம் செய்யப்படும். அவங்க அதுல தப்பு கண்டுபிடிச்சு இது சரியில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நூல் வெளியில வரவே முடியாது. அப்ப கச்சியப்பர் புலவர்கள் கூடிய அந்த அவையில போய் தன்னுடைய கந்த புராணம் என்கின்ற அந்த புத்தகத்தை முதல் முதலாக அறிமுகப்படுத்துகிறார். இந்த நூலை வந்து அவர் எழுதும்போது எழுத ஆரம்பிக்கிறச்சேயே அவருக்கு ஒரு மாதிரி ஒரு மென்டல் பிளாக் வந்துருச்சு. அந்த ரைட்டர்ஸ் பிளாக்னு சொல்லுவாங்க. சில சமயம் எழுத முடியாதபடி தடை சில எழுத்தாளர்களுக்கு வரும். இவருக்கு என்ன எழுதுறதுன்னே தெரியல. அப்ப இவருடைய மனத்துக்குள் முருகன் தோன்றி அந்த கந்த புராணத்தினுடைய முதல் பாடலின் முதல் சொல்ல வந்து முருகன் தான் எடுத்து கொடுக்குறான். திகட சக்கரம் அப்படின்றதுதான் அந்த முதல் சொல். அந்த திகட சக்கரம் செம்முகம் ஐந்துளான்றது தான் முதல் வரி. அந்த பாடல் வந்து விநாயகரை பற்றின பாடலுங்க அது. ஏன்னா எதுவுமே விநாயகரை சொல்லி தானே ஆரம்பிக்கணும். விநாயகர் வந்து தன்னுடைய பெரிய வயிற்றிலே ஒரு பாம்பை ஒடியான மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கார். அந்த பாம்பினுடைய தலையிலே ஒரு மாணிக்கம் இருக்கிறது. அந்த மாணிக்கம் வந்து உண்மையில சூரியனையே மாணிக்கமாக அது சூடி இருக்கிறது. அந்த சூரியன் ஆஹ் சிவனுடைய தேரினுடைய சக்கரமாக இருக்கிறது. அந்த சிவனுக்கு ஐந்து முகம் இருக்கிறது. இதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. ஐந்து முகம் கொண்ட சிவன் சூரியனை தேராக உடையவன், அவனுடைய மகனான விநாயகனை போற்றுவோம். இவ்வளவுதான் பாடல். முதல் வரி திகட சக்கரம் செம்முகம் ஐந்துளான். இத கச்சியப்பர் சொன்ன உடனேயே நிறுத்து அப்படின்னு புலவர்கள்லாம் சொல்லிட்டாங்க.
பத்தாயிரம் பாட்டு இருக்கு, கண்டுபிடிக்க வேண்டிய தப்பு ஏகத்துக்கு இருக்கலாம். ஆனா முதல் பாடலின் முதல் வரியின் முதல் சொல்லை சொன்ன உடனேயே நிறுத்துன்னு சொல்லிட்டாங்க. ஏங்க நிறுத்தணும்னு இவர் கேட்கிறாரு. திகட சக்கரம்னா என்னன்றாங்க. திகழ் தச கரம், திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம், அதுதான் திகட சக்கரம். திகழுகின்ற பத்து கரங்களை உடையவர், பத்து கரங்களையும் ஐந்து முகங்களையும் கொண்டவர் தான் சிவபெருமான், அதுதான் திகட சக்கரம் என்று சொன்ன உடனே புலவர்கள் சொன்னாங்க, திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம்ன்றத திகட சக்கரம் அப்படின்னு சேர்த்து சொல்லுவதற்கு இலக்கண விதிகளே இல்லையே, அதனால இந்த வார்த்தை தப்புன்னு சொல்லிட்டாங்க. கச்சியப்பருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவர் சொல்றாரு, இதை நான் சொன்ன வார்த்தை இல்லைங்க, இது முருகனே வந்து எனக்கு சொன்ன வார்த்தை, இது சரியா தப்பான்னு நம்ம முருகனை தானே கேட்கணும், என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன பண்றதுன்னு கச்சியப்பர் சொல்றார். ஒரே ஒரே கசமுசாவாகிறது, அவங்களால ஒரு முடிவுக்கும் வர முடியல. அப்ப அந்த கூட்டத்துக்கு இளம் வயது கொண்ட ரொம்ப அழகான ஒரு இளைஞன் வந்து வரான். அவன் வந்து உட்கார்ந்த உடனேயே நான் இதை பற்றி ஒரு கருத்து சொல்லலாமான்னு அந்த இளைஞன் கேட்கிறான். எல்லா புலவர்களும் கருத்து சொல்லலாம், நீங்களும் சொல்லுங்கன்னு உடனே, நான் தஞ்சை பகுதியிலிருந்து வரேன், அங்க வீர சோழியம்னு ஒரு இலக்கண நூல் இருக்கு, இந்த இலக்கண நூலிலே இருக்கிற ஒரு விதிப்படி திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம் என்பதை திகட சக்கரம் என்ற ஒரு வார்த்தையாக மாற்றலாம் அப்படின்னு அதுக்கான கிராமர் ரூலை வந்து வீர சோழியம்ன்ற நூல்ல இருந்து அந்த இளைஞன் காட்டுகிறான். இப்போ எல்லா புலவர்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. ஒரு புத்தகத்திலேயே இது இருக்கு, இந்த விதி ஏற்கனவே இருக்குனாக்க நாங்களாம் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு யாரும் எந்த அப்ஜெக்ஷனுமே ரைஸ் பண்ணல. பத்தாயிரம் பாடல் இவர் பாடின உடனே எல்லாம் எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க. கந்த புராணம் இப்படித்தான் அரங்கேறியது. அரங்கேற்றம் முடிந்த உடனே கச்சியப்பர் தனக்கு உதவி செய்த அந்த இளைஞன் எங்கன்னு தேடி பார்த்தாரு. அந்த இளைஞன் எங்கன்னு யாருக்கும் தெரியல. முருகனே வந்து அவருக்கு அருள் செய்ததாக ஒரு கதை உண்டு. இந்த கதையை சொன்ன உடனே எரிக்சன் சொல்றான், அதெல்லாம் சரி, இப்போ அதுக்கும் இன்னைக்கு நம்ம நடந்த பிரசன்டேஷனுக்கு என்ன சம்பந்தம், எனக்கு ஒண்ணுமே புரியலேன்னு. அதுக்கு ஒய்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னான், சில சமயம் மற்றவங்க நம்மள்ட்ட தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல நாமே எங் ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லிட்டோம்னு வையேன், அந்த தப்பை பற்றி ஆராய்ந்து அதை முட்டி மோதி அது ஓகேன்ட்டா அதுக்கு பிறகு எந்த தப்பும் இருந்தா கூட அதை சொல்றதுக்கு அவங்க யோசிப்பாங்க. முதல் தப்புலயே வந்து நிறைய சண்டை நடந்துரும், நிறைய நேரம் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு ஏதாவது தவறுகள் இருந்தா கூட அவங்க கண்ணுல படாது, கண்ணுல பட்டாலும் அவங்க அதை சொல்ல மாட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு நான் என்ன செஞ்சேன், இந்த ரிப்போர்ட்ல நாங்க ஒரு தப்பு செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஆரம்பிச்ச உடனே அந்த ரிப்போர்ட்ல நிஜமாவே வேற ஏதாவது தப்பு இருந்தா கூட அதை பாயிண்ட் அவுட் பண்ணாம எல்லாரும் சும்மா இருந்துட்டாங்க. This is what I call as Kachiyappar strategy அப்படின்னு ஒய்டி சொன்ன உடனே எரிக்சனுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. ஆஹா, இப்ப அடுத்த மாசம் நம்ம இன்னொரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணோம்ல, அதுக்கும் இதே ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணலாமான்னு எரிக்சன் கேட்க ஒய்டி சொன்னா, ஏய் முட்டாள், ஒரே ஸ்ட்ராட்டஜி ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணக்கூடாது, அடுத்த தடவைக்கு வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் ரொட்டேஷன்ல யூஸ் பண்ணணும்ப்பா என்று ஒய்டி சொல்லுகிற போது எரிக்சன் ஒய்டியை ஆற தழுவி கொண்டான் என்று சொல்லுவதோடு ஆ முத்துலிங்கத்தினுடைய இந்த கதை முடிகிறது. எனக்கு இந்த கதை ஏன் இவ்வளவு பிடிக்கும்னாக்க, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை பல அலுவலகங்கள்ல நாம சந்திச்சிருப்போம். நிறைய இடத்துல ஆடிட்டுக்கு வருவாங்க. ஆடிட்டு வரவங்க என்ன தப்பு கண்டுபிடிப்பாங்களோ, எங்கெங்கெல்லாம் வெடி வைக்க போறாங்களோன்னு அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களாம் பயங்கர டென்ஷனா இருப்பாங்க. ஆனால் சில அலுவலகங்கள்ல என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆடிட்டுக்கு வரவங்களுடைய கண்ணுல தென் படுற மாதிரி இவங்களே சில தவறுகளை வச்சிருவாங்க. வர்றவங்க இதை பார்த்து இதை ரிப்போர்ட்ல எழுதிட்டு போயிடுவாங்களே தவிர உள்ள இருக்கிற பயங்கரமான தவறுகளை பார்க்கவே மாட்டாங்க சில சமயம். இதுதான் கச்சியப்பரனுடைய ஸ்ட்ராட்டஜி என்று ஆ முத்துலிங்கம் சொன்ன இந்த அழகான கதை முத்துலிங்கத்தினுடைய எழுத்து திறமையை பற்றி நம்மை வியக்க வைக்கிற கதை. தமிழ் இலக்கியத்திலே இருக்கிற ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு இன்றைய அலுவலகங்களினுடைய நடைமுறையையும் எடுத்துக்கொண்டு இந்த இரண்டையும் இணைக்கின்ற பாலம் போல இந்த திகட சக்கரம் என்ற கதையை எழுதிய ஆ முத்துலிங்கம் அவர்களினுடைய எழுத்து திறமையை என்ன சொல்லி பாராட்டுவது? இவர் போன்ற எழுத்தாளர்கள் கிடைத்தது தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் இருக்கிற கௌரவம் என்பதை தாண்டி என்ன சொல்ல முடியும்? நன்றி, வணக்கம்.
Hats and Curd.